أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
எல்லா வரலாறுகளும் இஸ்லாத்திற்கு எதிராக நடந்த வெறுப்பினுடைய எல்லா வரலாறுகளையும் பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய சமூகம் எந்த வரலாறையாவது தெரிந்து வைத்திருக்கின்றதா? நம்முடைய வரலாறாவது இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு தெரியுமா? தெரியாது. சரி, நீ பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட வரலாறுகளாவது இந்த சமூகத்திற்கு தெரியுமா என்றால் அதுவும் தெரியாது என்பதுதான் அவலத்திலும் அவலம். எதுவுமே தெரியாது. நீங்க அங்கே உலகத்தில் உலக நடைமுறைகளிலிருந்து சாதாரணமாக இனி நடக்க வரக்கூடிய அரசியல் நடைமுறைகள் வரைக்கும் இந்த சமூகத்துடைய சாபக்கேடு என்ன தெரியுமா? தனக்கு ஏற்பட்ட ஒரு பாதிப்பினுடைய வரலாறை கூட தெரிந்து வைப்பாதவர்களாக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. யார் தனக்கு பாதிப்பை ஏற்படுத்தினானோ, தனக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சதி செய்தானோ அவனுக்கு பின்னால் அலையக்கூடிய சமூகமாகத்தான் இன்று வரைக்கும் இஸ்லாமிய சமூகம் இருக்கின்றது. இன்றைய அரசியல் நிகழ்வு வரைக்கும் அப்படித்தான். இன்றைக்கு அரசியல் நிகழ்வு வரைக்கும் அப்படித்தான். நேற்று யார் எங்களை அடித்தார்களோ அவர்களுக்காக நாங்கள் கொடிபிடித்து செல்வோம் என்ற ஒரு அவல நிலைதான் இந்த சமூகத்தில் இருக்குது. எங்க நீங்க வந்து இந்த சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த போறீங்க? இந்த சமூகத்தை காப்பாற்ற போறோம் என்று கூக்குரல் இடர்கள் எல்லாம் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்த போறாங்க? ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. ஆக எந்த விதமான உணர்வற்ற ஒரு சமூகம் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. தனக்கு எதிராக எப்படிப்பட்ட ஒரு சூழல்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது என்பதை புரியாதவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு சமூகம் இந்த உலகத்தில் வளர வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகத்துடைய வரலாறு மிக முக்கியமான ஒன்று. அந்த சமூகம் தன்னுடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய வரலாறு என்ன தெரியுமா? உலக அளவுல வேணாங்க, இந்திய அளவுல இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு வரலாறு இருக்குதா? அந்த வரலாறுகள் எல்லாம் திட்டமிட்டு அழிக்கப்பட்டவைகளாகத்தான் இன்றைய வரலாறுகள் இருக்கின்றது. எந்த வரலாறிலாவது இஸ்லாமியருடைய பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றதா? வரலாற்று புத்தகங்களாக இருக்கட்டும், வரலாற்று சுவடுகளாக இருக்கட்டும், எவைகளெல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றனவோ அதிலெல்லாம் இந்த சமூகத்துடைய வரலாறு, இந்த சமூகத்துடைய தியாகம் ஏதாவது பதிவு செய்யப்படுதா? பதிவு செய்யப்படாது. இந்த சமூகம் செய்யக்கூடிய நல்லறங்கள் கூட மிக பெரிதாக தெரியாது. ஆனால் இந்த சமூகம் ஏதேனும் ஒரு தீமை செய்தது என்றால், சமூகத்தில் ஒருவன் செய்தான் என்றால் அது உலக அளவிலே சொல்லப்படும். அதுதான் இஸ்லாமோபோபியா என்று சொல்வார்கள். எப்படியாவது வெறுப்பை, இஸ்லாத்தின் மீது உள்ள வெறுப்பை மக்களுக்கு மத்தியில் திணிக்க வேண்டும். அந்த வெறுப்பை திணிப்பதற்கான எந்த வேலைகளை வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், அல்லாஹ் சொல்றானா இல்லையா, வமக்கரு வமக்கர் அல்லாஹ், சூழ்ச்சிகளுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் அல்லாஹ் என்ற ஒரு நிகழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடந்த வாரத்தின் போது ஏற்படுத்தியிருக்கிறான். கடந்த வாரம் ஒரு நிகழ்விலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பலரும் சராசரியாக இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இஸ்லாமிய மக்களுக்காக நாங்கள் பாதுகாப்புக்கு வருகின்றோம் என்று ஓடோடி வரக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் உருவாக்கியிருக்கிறான். இதுதான் அல்லாஹ் செய்யக்கூடிய சூழ்ச்சி.
அல்லாஹ் எப்படி சூழ்ச்சி செய்வான் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். நேற்று வரை கிரைஸ்ட் சர்ச் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடம் தெரியுமா? நூறு பள்ளிவாசல் தெரியுமா? ஆனால் இன்றைக்கு உலகம் முழுக்க அந்த பள்ளிவாசலுடைய உரையை கேட்கின்றது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஏற்பாட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்திருக்கிறார்.
نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
எவ்வளவு பெரிய ஏற்பாடு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. எப்படி அவருடைய சூழ்ச்சிகள் முறியடிக்கப்பட்டது என்பதை சற்று நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுதான் படைத்தவன், நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன். இது யம்குரு பிக்கல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக வ யக்துலூக வ யக்ருஜூக வ யம்குரூன வ யம்குருல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். சூழ்ச்சி செய்வார்கள். எதற்காக சூழ்ச்சி செய்வார்கள்? அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே அச்சமோடு வாழ வேண்டும் என்பதற்கான சூழ்ச்சி செய்வார்கள், அல்லது அவர்களை கொல்வதற்காக சூழ்ச்சி செய்வார்கள், அல்லது ஊரை விட்டு விரட்டுவதற்காக சூழ்ச்சி செய்வார்கள். இது எல்லாம் நீங்க நடக்குதா இல்லையா? இந்த மூணு தான் நமக்கு எதிராக நடக்குது. ஒண்ணு, நீ வாழ், எந்த நாட்டில் வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள். ஆனால் நீ வாழும் போது எப்படி வாழ வேண்டும்? ஒரு பயத்தோடு ஒரு அச்சத்தோடு தான் வாழணும். நான் என்ன சொல்றேனோ நான் என்ன சொல்றேனோ அதை ஏற்று தான் நடக்கணும். நான் உனக்கு என்ன சட்டத்தை சொல்றேனோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நீ வாழ வேண்டும், அதை மீறி வாழக்கூடாது. அப்படி ஒரு நிலை உருவாக்கி இருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்றான், இது எம்குர் பிக்கல்லதீன கஃபரு லியுஸ்பிதூ அவ் யக்துலூ. இரண்டாவது கொலை, கொலை செய்வார்கள், உங்களை கொலை செய்ய வேண்டும் என்று சூழ்ச்சி செய்வார்கள். அவ் யக்ருஜூக், அல்லது ஊரை விட்டு விரட்டணும் சூழ்ச்சி செய்வார்கள். இதுதான் இன்னைக்கு நடக்குது. இதுதான் இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வு தான் நடக்குது. இதெல்லாம் தொடர்ச்சியான சூழ்ச்சிகள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வயம்குரூன வயம்குருல்லாஹ், அவர்கள் இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். வல்லாஹு கைருல் மாக்கிரீன், அல்லாஹு தஆலா சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சிறந்த சூழ்ச்சியாளனாக இருக்கிறான். அந்த சூழ்ச்சி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு நமக்கு கண்கூடாக காட்டிவிட்டான். சூழ்ச்சிகள் எப்படி முறியடிக்கப்பட்டது, எப்படி இப்ப எல்லாம் உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சங்கடம் என்ன தெரியுமா? உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சங்கடம் என்ன தெரியுமா? ஒரு நிகழ்வை ஒரு நாடு இவ்வளவு பெரிய விஷயமாக எடுத்து அந்த நிகழ்வுக்காக ஒரு நாட்டினுடைய பிரதமர் முதற்கொண்டு எல்லோரும் வழிந்து கொண்டு கொண்டு ஒரு சமூகத்திற்காக நிற்கின்றார்களே என்ற கவலைதான் இன்றைய ஊடகங்களுக்கு இருக்கிறது.
We can pledge ourselves to build a better community, a better society, a better New Zealand where we celebrate our diversity.
According to Muslim faith, The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said, the believers in their mutual kindness, compassion, and sympathy are just like one body. When any part of the body suffers, the whole body feels pain. New Zealand mourns with you. We are one.
அதான் பெரிய கவலை. இந்த கவலையே அதான் ஆகி போச்சு. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கல, இப்படி எல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. ஆனால் நேர் மாற்றமாக நடந்த நிகழ்வு இன்றைக்கு காலையில பிரதமர் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். ஜும்மாவுடைய உரையில நியூசிலாந்துடைய பிரதமர் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். ஒட்டுமொத்த மக்களும் வந்து பின்னால நிக்கிறாங்க. நீங்க நிம்மதியா தொழுங்க, நீங்கள் நிம்மதியாக தொழுகை நடத்துங்கள், உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் நிற்கின்றோம். கடந்த வாரமே ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் ஒவ்வொரு கிறிஸ்தவர் அவருடைய ஒரு பலகையை வச்சு நிற்கக்கூடிய ஒரு நிறைய நிகழ்வுகளை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆக இதெல்லாம் அல்லாஹினுடைய ஏற்பாடு. ஒரு நிகழ்வுக்கு பிறகு அல்லாஹ் சூழ்ச்சியை முறியடிப்பதற்காக எப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் பார்க்கின்றான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அல்லாஹ் நமக்காக சூழ்ச்சி செய்ய தயாரா இருக்கிறான். நான் ஒரு முஸ்லீமாக சரியாக என்னுடைய தன்மானத்தோடு என்னுடைய உணர்வோடு சரியான ஒரு முஸ்லீமாக யாரிடத்திலும் படிந்து போகாமல் நான் நடக்கிறேனா அப்படின்னா எல்லாத்தையும் படி ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டு தான் இந்த சமூகம் இருக்கு. சின்ன சின்ன அற்ப உலக காரியங்களுக்காக எல்லாத்தையும் தன்மானங்களையும் எல்லாவற்றையும் இழந்து நிற்கக்கூடிய சமூகமாகத்தான் இந்த சமூகம் நிற்கின்றது என்பதுதான் அவலங்களிலே மிகப்பெரிய அவலம். அப்ப இரண்டு விஷயங்க நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி, இஸ்லாத்தின் மீது உள்ள வெறுப்புக்கான காரணம் அவர்கள் வெளிப்படையாக சொல்லக்கூடிய காரணம் இதுதான், உலகத்திற்கு சரிப்பட்டு வராத மார்க்கம் இது. இரண்டாவது, குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படி இந்த சட்டத்திட்டங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் யதார்த்தமான காரணம் என்ன தெரியுமா? யதார்த்தமான ஒரு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம் தான். திருமறை குர்ஆனுடைய அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்தினுடைய எட்டு மற்றும் ஒன்பதாவது வசனங்களிலே சொல்லக்கூடிய காரணம் தான் மிக பிரதானமான காரணம். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இதெல்லாம் வெளியே சொல்லிக்கணும், ஆனா உண்மை காரணத்தை வெளியே சொல்ல முடியாதே. அப்படிப்பட்ட பிரதானமான காரணங்கள் இரண்டை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். திருமறை குர்ஆனுடைய சூரத்து சஃப், சூரத்துல் ஃபத்ஹ், அதே போன்ற சூரத்து தௌபா, இதிலெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு செய்தியை மிக அழகாக சொல்றான். ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன் வகஃபா பில்லாஹி ஷஹீதா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேர்வழியை கொண்டு அவருடைய தூதரை அனுப்பினான். லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லி, உண்மையான மார்க்கத்தை கொண்டு அனுப்பினான். லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லி, அந்த மார்க்கம் எப்படிப்பட்டதென்றால் மற்ற மார்க்கத்தை விடெல்லாம் மிகைத்து விடுகின்றது. அதான் காரணம்.
காரணம் என்ன? வெளிப்படையாக ஆயிரத்தை சொல்லிக் கொண்டாலும் எல்லாத்தை விட மிகச்சிறிது என்னதான் இந்த சமூகத்தின் மீது, இந்த மார்க்கத்தின் மீது அவதூறுகளையும் குற்றச்சாட்டுகளையும் அள்ளி வீசினாலும், எல்லா முஸ்லிம்களையும் பயங்கரவாதிகள் என்று பார்க்க வைக்கப்பட்டாலும் கூட இந்த மார்க்கம் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் கவலை. இதுதான் யதார்த்தமான ஒரு காரணம். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வலவு கரிகள் முஷ்ரிகூன், இணை வைப்பாளர்கள் வெறுத்தாலும் சரியே என்று அல்லாஹ் சொல்கின்றான். யுரீதூன லியுத்ஃபிஊ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அவர்கள் அல்லாஹ்வினுடைய ஒளியை, அல்லாஹ்வுடைய ஜோதியை வாயினால் ஊதி அடைக்க அடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவு கரிஹல் காஃபிரூன். ஆனால் அல்லாஹ் இருக்கின்றானே, இறை மறுப்பாளர்கள் வெறுத்த போதிலும், அல்லாஹ்வுடைய வாசகம் பாத்தீங்களா, இறை மறுப்பாளர்கள் வெறுத்த போதிலும், இணை வைப்பாளர்கள் வெறுத்த போதிலும், வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அவனுடைய ஒளியை பரிபூரணப்படுத்துவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ் அவனுடைய வேலையை மிகச்சரியான முறையில் செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் இஸ்லாமிய சமூகம் நாம் சரியாக இருக்கின்றோமா? நமக்கான பங்கு என்ன? நம்முடைய அடிப்படை என்ன? நம்முடைய வரலாறுகள் என்ன? நம்முடைய சிந்தனைகள் என்ன? இவைகளையெல்லாம் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்தை மேலோங்கப்படுத்துவதற்கு, இந்த மார்க்கத்தின் மீது ஏற்படக்கூடிய களங்கங்களை துடைப்பதற்கு இந்த மார்க்கத்தை கொடுத்த இறைவன் அதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கான். முஸ்லீம் என்ற ரீதியில நாம் எப்படி இருக்க வேண்டுமோ, நாம் சரியாக இருந்தால் மட்டுமே நாமும் ஈடேற்றம் அடைய முடியும். இந்த மார்க்கம் உயர்கின்றது என்று சொன்னால் உயர்வதற்கு என்னுடைய பங்கும் இந்த மார்க்கத்தில் என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்ற சிந்தனை ஓட்டங்களோடு செயல்படக்கூடிய நல்ல இஸ்லாமியர்களாக, நல்ல முஸ்லிம்களாக வாழ்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல முஸ்லிம்களாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் வ அதில் ஷிர்க வல் முஷ்ரிகீன்.
سبحان الله، الحمد لله، لا إله إلا الله. سبحان الله، الحمد لله، لا إله.